தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் எல்லோரையும் காத்து வழிநடத்துகிற தெய்வமே, இன்றைய இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய நிறைந்த பிரசன்னத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வல்லமை மிக்க அருளுக்காக நன்றி சொல்லுகிறோம். கடவுளே, உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம். பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது. அவர்களின் மனக்கண்களில் இறையச்சம் ஏதும் இல்லை. தங்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்குள்ளாகாரென தமக்குத்தாமே இருமாந்து தம்மை பாராட்டிக் கொள்கின்றனர். அவர்கள் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகமும் நிறைந்தவையாயுள்ளன. நல்லறிவோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டார்கள். படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் சதி திட்டங்களை தீட்டுகிறார்கள். தகாத வழியை உறுதியாக பற்றி கொள்கிறார்கள். தீமையை அவர்கள் புறம்பே தள்ளுவதில்லை. தெய்வமே, திருப்பாடல் முப்பத்தி ஆறிலே இவ்வாறு நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். எங்களோடு நீர்தாமே கூடவே இருந்தமை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். நாங்கள் போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய், உமக்குரிய வழியை நாங்கள் வாழாதவர்களாய் இருந்திருக்கிற நேரங்களை எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அன்பை சுவைக்காதவர்களாக வாழ்ந்திருக்கிறோம். மன்னிப்பு வேண்டுகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதி வாரத்துக்குள்ளே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த பொது காலத்தினுடைய இருபத்தி ஓராவது வாரம் இந்த புதன்கிழமை உம்முடைய நிறைந்த பிரசன்னத்தை தேடி வருகிறோம். தெய்வமே, எங்கள் வாழ்வில் எல்லாமாக எங்களோடு கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்க நாங்கள் வேண்டி நிற்கிறோம். புனித பவுல் அடிகளார் தெசலோனிக்க மக்களுக்கு எழுதுகிற பொழுது மிக அழகாக சொல்கிறார். எவ்வாறு அந்த இறை உம்முடைய வார்த்தையை அவர் குறைவின்றி அந்த மக்களுக்கு கொடுத்தார், அவர்களை தட்டி கொடுத்தார், அவர்கள் வாழ்விலே அவர் ஒரு ஊக்கமாக இருந்தார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். தெய்வமே, இன்றைய நாளிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க உமக்கு அருள் தாரும். உம்முடைய வார்த்தையை பிறரோடு பகிர்ந்து கொள்ள அருள் தாரும். உம்முடைய வார்த்தையை வாசிக்க நமக்கு நாட்டத்தை தாரும். ஆண்டவரே, பிறர் வாழ்வில் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அன்பை பகிர்ந்து கொள்ள வரம் தாரும். பிறரோடு கூட பயணிக்க அருள் தாரும். பல்வேறு மன அழுத்தங்களோடும் வேதனைகளோடும் சுமைகளோடும் வாழுகிற ஒவ்வொருவரையும் பாதம் கொண்டு வருகிறோம். அவர்கள் அத்தனை பேரையும் கரம் பிடித்து வழிநடத்தி அருளும். இந்த சுபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியையும் ஆண்டவரே, அவர்கள் உள்ளத்தை நீரே தூய்மைப்படுத்தி அவர்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி அவர்கள் வாழ்வில் நிறைவான அமைதியை அனுபவிக்க வரம் கொடுத்து காத்திரளும். ஆமேன்.